அன்புள்ளங்களே, தமிழக குருசுமலை சிலுவைகிரியிலிருந்து பாசத்தோடு கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? யூபிலி 2025ஆம் ஆண்டு, இயேசு பிறந்த 2025 கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த ஜூபிலி ஆண்டுல திருத்தந்தை நம் அனைவரையும் திருப்பயணம் மேற்கொள்ள சொல்கிறார். அதுவும் இந்த தவக்காலத்துல திருப்பயணம் மேற்கொள்ள ஒரு அற்புதமான இடம் தாங்க தமிழக குருசுமலை சிலுவைகிரி. இந்த சிலுவைகிரியினுடைய திருவிழாவானது ஏப்ரல் 11ஆம் தேதி இந்த ஆண்டு நடக்கின்றது. குருத்து ஞாயிறுக்கு முந்தின வெள்ளி, தவக்காலத்தினுடைய 6வது வெள்ளி, ஏப்ரல் 11 அன்னைக்கு காலையில ஒரு 7, 7:30க்கெல்லாம் ஒரு 3000-4000 பேர் வந்து மலையேறி 1000 படிக்கட்டுகள் ஏறி திருச்சிலுவை பாதை செய்கின்ற பழக்கம். இந்த ஆண்டு நம்முடைய மேனாள் ஆயர் சிங்கராயன் அவர்கள் இந்த திருச்சிலுவை பாதையை வழி நடத்துகிறார். அதைத் தொடர்ந்து 9 மணிக்கு இந்நாள் ஆயர் மேதகு அருள் செல்வம் ராயப்பன் ஆயர் அவர்கள் வந்து கூட்டு திருப்பலி நிறைவேற்றி நமக்கு ஒரு பரிபூர்ண பலன் ஆசீர்வாதத்தை தர இருக்கிறார். அனைவருக்குமே 11 மணிக்கு அன்பு உணவானது வழங்கப்பட இருக்கிறது. அன்புள்ளங்களே, இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, Jesus சுமந்த சிலுவையானது சைப்ரஸ் மரத்திலிருந்து எடுத்து செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. எருசலேமிலிருந்து சைப்ரஸ் மரங்கள்ல இருந்து ஒரு பகுதியை எடுத்து வந்து இங்கே திருச்சிலுவையாக நிறுவி இருக்கிறது. அதனால எருசலேம் திருச்சிலுவை இல்லத்திலே இந்த சிற்றாலயத்திலே வந்து அன்று இந்த யூபிலி ஆண்டுக்கான பரிபூர்ண பலனை ஜெபித்து பெற்று செல்ல உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். Don't miss it. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வழிகள், சேலத்திலிருந்து வர்றீங்கன்னா வாழப்பாடி வழியாக தம்மம்பட்டி வந்து கொண்டையம்பள்ளிங்கிற கிராமம்தான் சிலுவைகிரி. நாமக்கல் பக்கம் வந்தா ராசிபுரம் வந்து தம்மம்பட்டி கொண்டையம்பள்ளிக்கு வர வேண்டும். திருச்சி பக்கத்துல இருந்து வந்தா துறையூர், தம்மம்பட்டி, கொண்டையம்பள்ளி. பாண்டி, கடலூர், சென்னையிலிருந்து வந்தா ஆத்தூர், கெங்கவள்ளி வழியாக இந்த கொண்டையம்பள்ளி கிராமத்திற்கு வந்தால் சிலுவைகிரிக்கு நீங்க வந்து விடலாம். வாங்க, ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை திருச்சிலுவாய் பாதை செய்து அற்புதமான ஆசிரியை பெற்றுச் செல்ல உங்களை பாசத்தோடு அழைக்கின்றேன். வருக.